மக்களை, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான விமர்சனம் நம்மளை நோக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. கூட்டம் கூடும், இன்னும் கொஞ்சம் திமுக ஐடி பண்ணுறது என்ன தெரியுமா, சன்னி லியோனுக்கு கூட கூட்டம் கூடும், வாக்கா மாறுமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. கமலஹாசனுக்கு கூடாத கூட்டமா, விஜயகாந்துக்கு கூடாத கூட்டமா, அந்த மாதிரி கூட்டம் தான் விஜய்க்கும் கூடுது, ஏன் அவங்களுக்கெல்லாம் அது வாக்கா மாறலை, உங்களுக்கு அது வாக்கா மாறாது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை நிறைய அரசியல் விமர்சகர்கள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எங்கள் அண்ணன் என்ன ஒர்க் பண்ணுறாரு, என்ன செய்கிறாருங்கிறது புரியலை. அதான் யதார்த்தமான உண்மை. புரியாம இதுவரைக்கும் நீங்க பார்த்த அரசியல் செயல்பாடுகள், அரசியல் யுக்திகள், அரசியல் பாதைகள் அத்தனையுமே வேற. எங்க அண்ணன் போறது வேற வழி. அந்த வழி புரியலைன்னா புரியலன்னு கேளு, பதில் சொல்றேன். புரியாம விமர்சிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல கூட்டம் கூடுமா, வாக்கா மாறுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு காலரை தூக்கி விட்டு போறது மட்டும் அரசியல் விமர்சகரோட வேலை இல்லை. ஒரு கட்சி என்ன செய்தோ அதை கூர்ந்து கவனிச்சு விமர்சனம் வைக்கிறது தான் உண்மையான அரசியல் விமர்சகரோட வேலை. அதை இவங்களாம் செய்யறாங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். திமுக அதிமுக ஒர்க்கிங் ஸ்டைல் எப்படி இருக்கு, தாவேக்காவோட புதிய ஒர்க்கிங் ஸ்டைல் எப்படி இருக்கு, ரெண்டையுமே நம்ம புரிஞ்சுக்கிட்டா இது வாக்கா மாறுமா வாக்கா மாறாதா அப்படிங்கிற கேள்விக்கு இந்த வீடியோ முடிவில் நீங்களே பதில் சொல்லுவீங்க. ஸோ நிறைய கேள்விகளை கேட்டிருக்கேன். முதல் முதலாக பார்த்தீங்கன்னா கட்சிக்கு வைக்கப்பட்ட விமர்சனத்துக்கு ஒரு பதில் சொல்கிறேன். இந்த விமர்சனத்துக்கு நான் வைக்கிற பதில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. ஒன் பை ஒன்னா தெளிவாளமாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, கூட்டம் கூடும், வாக்கா மாறணும்னா நம்ம ஏதாவது செஞ்சாதான் வாக்கா மாறும், நம்ம எதுவும் செய்யாமல் இருந்தால் வாக்கா மாறாது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், கமலஹாசன் அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே நடிகராக இருந்து அரசியல் களத்துக்கு வந்தவங்க. இவங்க பூத் கமிட்டிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. குறிப்பாக சொல்லப்போனால் கமலஹாசன் அவர்கள்னா பூத் கமிட்டிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்கிறது தெரியல. எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டியோட முக்கியத்துவம் தெரிஞ்சுதான் நாலு மண்டலங்களாக பிரித்து, குறிப்பாக சொல்லப்போனால் ஐந்து மண்டலங்களாக கூட பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. ஐந்து மண்டலங்களாக பூத் கமிட்டி மாநாட்டை நடத்திக்கிட்டு இருக்கார். ஏன் அவர் ஒரு இடத்துல உட்காந்து பூத் கமிட்டி மாநாடு நடத்த முடியாதா? இந்த பூத் கமிட்டி மாநாட்டில் நாலு நிமிஷம் பேசினவர் நாற்பது நிமிஷம் பேச முடியாதா? இந்த கேள்விகளுக்கு பதில் தேடினாவே அண்ணன் எவ்வளவு தெளிவாக இருக்கார். இந்த வாக்கா மாத்துறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அவர் ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. புரியலைன்னா கேட்டு தெரிஞ்சுக்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்ற முதல் விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னங்க செய்கிறாரு, என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாவட்ட செயலாளர் கூட்டத்தை என்ன ஆனந்த் அவர்கள் கூட்டினாங்களா கடைசியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டிங் பார்த்தீங்கன்னா தவெக சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா மக்கள் சந்திப்புக்கு முன்னாடி இந்த ரெண்டு மீட்டிங்க்கு அண்ணன் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா IT wing meeting, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி மாநாடு. இந்த பூத் கமிட்டிங்கிறத I T wing meeting கூட ஒன்று தான் போட்டாங்க. பூத் கமிட்டியோட முக்கியத்துவம் தெரிஞ்சு தான் அஞ்சா மாத்திருக்காங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த பூத் கமிட்டி அவ்வளோ முக்கியமானது. இந்த கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கூட்டம் அத்தனையுமே வாக்குச்சாவடிக்கு போய் ஓட்டு போட்டால் மட்டும்தான் வாக்கா மாறும். ஆனால் அந்த கூட்டத்துக்கு சில நடைமுறை சிக்கல் இருக்கலாம். வாக்காளர் அடையாளத்தில் பேர் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேர் இது வரைக்கும் பதிவு செஞ்சது ஒரு இடமா இருக்கும், வாழ்றது ஒரு இடமா இருக்கும், எப்படி மாத்துறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி நடைமுறை சிக்கல் இவங்க அத்தனை பேருக்குமே இருக்கும். அந்த நடைமுறை சிக்கல் அத்தனையுமே தீர்க்கிறதுக்கு தான் பூத் கமிட்டி மாநாடை போட்டு ஒரு கேண்டிடேட்டை போட்டு இவங்களாம் அவங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எங்களை ஆதரிக்கிறவங்க தங்கு தடையின்றி எங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு இந்த பூத் கமிட்டி பீப்புள்ஸ் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ எங்கள் தோழர்கள் பார்த்தீங்கன்னா தலைவர் மக்கள் சந்திப்புக்கு போய் செய்திகளை கிரியேட் பண்ணும்போது அதை இணையதளத்தில் கிரியேட் பண்ணுறதுக்கு நிறையா இணையதளத்தில் ஐடி விங்க ஒரு பக்கம் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. இந்த பிரச்சாரம் மூலமாக எங்களுடைய ஆதரவாளர்கள் இணையதளத்தில் ஒரு பக்கம் அதிகமாகிக்கிட்டே போவாங்க. அத்துணை ஆதரவாளர்களையும் வாக்காளர்களாக மாற்றுறது பூத் கமிட்டியோட வேலை. பூத் கமிட்டி அதை பார்த்துக்கும். இந்த பூத் கமிட்டி மீட்டிங்கில் அண்ணன் நாலு நிமிஷம் மட்டும் பேசியிருப்பார். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஏன் நாலு நிமிஷம் பேசணும்? ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் பேசலாம். திமுக பாஜகன்னு சொல்லி போட்டு அடி அடியாக அடிக்கலாம். இதெல்லாம் அண்ணனுக்கு கை வந்த கலை. ஏன் இதெல்லாம் அண்ணன் செய்யலைன்னா இந்த கூட்டத்தோட முக்கியத்துவம் சதஞ்சிடக்கூடாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். என்னதான் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுத்தாலும் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா முக்கால் மணி நேரம் தான் ஒரு பீரியட் நடத்துவாங்க. ஏன்னா மனித மூளை ஒரு விஷயத்தை அவ்வளோதான் கவனிக்கும். அதை தாண்டி மனித மூளை கவனிக்காது. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசிட்டாருன்னு வைங்களேன். அரை மணி நேரம் பேசி அதுக்கப்புறம் இருக்கிறவங்களாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிட்டாங்கன்னா இவங்க பேசுனதே ஒன்றரை மணி நேரம். இந்த விஷயங்கள் அத்தனையுமே சொல்லிக் கொடுக்குறாங்களா பூத் கமிட்டியில். எப்படி வாக்காளர் அடையாளத்தோட பேரை பார்க்கறது, எப்படி நம்ம செக் பண்ணுறது, என்ன மாதிரி பேட்டர்னில் ஒர்க் பண்ணுறது, எப்படிப்பட்ட விஷயங்களை செய்யணுங்கிற மிக முக்கியமான எஜுகேஷன் முழுக்க முழுக்க போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அண்ணன் தன்னுடைய பேச்சை கம்மியாக வச்சுக்கிட்டு இந்த எஜுகேஷனை அதிகப்படுத்துறாங்க. இந்த அறிவு கூட இந்த அரசியல் விமர்சகர்கள் அத்தனை பேருக்குமே இல்லை அப்படிங்கிறதான் வருத்தத்துக்குரிய விஷயம். இப்போ மூணாவது, ஸோ எங்களுக்கு கூட கூட கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தங்கு தடையின்றி வாக்காளர்களாக மாற்றக்கூடிய வேலையை பூத் கமிட்டி பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டேன். எங்கள் அண்ணன் கிரியேட் பண்ணுற செய்தியை ரெண்டு வகையில் நாங்கள் கீழ் லெவலில் எடுத்து போக போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஐடி மூலமாக இணையதளத்தில் எடுத்து போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன பேசினாலும் எங்கள் பசங்க ரிப்ளை அடிச்சுக்கினே இருப்பாங்க. உங்களால் பதில் பேச முடியாது, பதில் சொல்ல முடியாது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா களத்தில் சில பேர் இன்டர்நெட்டில் இல்லாமல் இருப்பாங்க. எங்கள் அண்ணன் என்ன பண்ணுறான்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையுமே நிறையா தோழர்கள் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி தோழர்கள் திண்ணை பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வீடு வீடாக போயிட்டு தாவேக்காவோட விஷயங்களை போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இணையதளத்தில் பார்க்கலனாட்டி நேரடியாக நீங்கள் பார்க்குற முகம் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச முகம் வந்து தவெக பற்றி உங்கள்கிட்ட பேசும். ஸோ இதற்கு முன்னாடி இருந்த தலைவர்கள், இதற்கு முன்னாடி நடிகராக இருந்த அரசியல் களத்துக்கு வந்தவங்க இந்த பூத் கமிட்டி விஷயத்தில் கோட்டை விட்டாங்க. எங்கள் அண்ணன் அதை செய்யலை, ரொம்ப தீவிரமாகவும் ரொம்ப அழகாகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இது அத்தனையுமே வாக்கா மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கோம். இது வரைக்கும் தமிழக அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா போலாகிற பூத்தோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு சதவீதம் போலானுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் எழுபத்தி மூணு சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழுபத்தி எட்டு சதவீதம். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா போலாகிற பூத்தே ரொம்ப அதிகமாக இருக்கும். போலாகிற பூத்தோட பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு தீவிரமாக எங்கள் கட்சி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. வாக்கா மாற்றி காமிக்கிறோம் அப்படிங்கிற தீர்க்கமான நிலைப்பாடோட மக்கள் சந்திப்புக்கு முன்னாடியே பூத்து கமிட்டி மாநாடு அண்ணன் நடத்துனது இதோட முக்கியத்துவம் தெரியணும். ஏன்னா ஒரு பக்கம் ஆதரவு அதிகரிக்கும், அந்த ஆதரவு அத்தனையுமே வாக்கா மாற்றணும்னா இந்த பூத் கமிட்டி மூலமாக மட்டும்தான் செய்ய முடியும்னு சொல்லி நாலைந்து மண்டலங்களா மாநாடை நடத்தி அத்தனை இடத்துலையுமே நாலு நிமிஷம் பேச போறவர் உட்கார்ந்து கவனிக்கிறார். ஏன் தெரியுமா? அவருக்கு இதோட முக்கியத்துவம் தெரியும். அதுதான் இங்க நான் சொல்ல வர்றது. இப்போ ரெண்டாவது மக்களே, இது வரைக்கும் இந்த அரசியல் விமர்சகர்கள் அத்தனை பேருமே எப்படி பார்த்துருக்காங்கன்னா திமுக அதிமுகவோட ஒர்க்கிங் ஸ்டைல் தான் பார்த்துருக்காங்க. அதீத அன்புனா உங்களுக்கு என்னன்னு தெரியாது, மாற்றத்துக்கு மக்களோட அந்த ஒரு உணர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அதீத அன்பு அப்படிங்கிறத அவங்க கேள்விப்பட்டதே கிடையாது. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் பேசிக்கிட்டாங்கன்னா, அப்பா கூட்டம் கொண்டுனா காசு கொடுத்தானாப்பா கூட்டம் கூடும், இதனப்பா காசே கொடுக்காம கூட்டம் கூடுது, ஓட்டுக்குன்னா காசு கொடுத்தா ஓட்டு போடுவாங்க, இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது தானே, இது எதுவுமே நடக்காம எப்படிப்பா எலெக்ஷன்ல ஜெயிப்பாங்க அப்படிங்கிற பிரதானமான கேள்வி வச்சு வாய்ப்புள்ள ராஜா வாய்ப்புள்ள ராஜா தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. அதீத அன்பு அப்படிங்கிற ஒன்று இருக்குது, மாற்றத்துக்கான நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்று இருக்குது, மாற்றத்துக்கான இயக்கம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காது, இதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்காது. அதனால தான் இது ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் இப்படிப்பட்ட ஒர்க்கிங் ஸ்டைலில் ஒர்க் பண்ணதே கிடையாது. அதனால தான் இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கீங்க? இப்போ திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க யாராக இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா திமுகவோட அந்த உறுப்பினர்கள், திமுகவோட பதவியில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே திமுகவுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அந்தந்த பகுதியில் நீங்கள் கரெக்டாக ஜாதி பார்த்து கேண்டிடேட்டை போடுவீங்க. ஸோ அந்த ஜாதி ஓட்டு கொஞ்சமாக திமுகவுக்கு வர்ற வாய்ப்பு இருக்குது. கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இல்லைனா நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அந்த கூட்டணி வாக்குகள் வந்துகிட்டு இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்தால் நல்லா கான்ட்ராக்ட் எடுத்து சம்பாதிக்கலாங்கிற ஒரு குரூப் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடும்பங்கள் அத்தனையுமே திமுகவுக்கு ஓட்டு போடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஐநூறுரூவா கொடுத்து ஓட்டு வாங்குவீங்களா பொதுமக்களை ஏமாற்றி, அந்த பொதுமக்கள் காசு வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இது அஞ்சு காரணமாக தானே நீங்கள் எலெக்ஷனில் இவ்வளோ பெரிய கட்டமைப்பை வச்சு இவ்வளோ தூரம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது அஞ்சையுமே முறியடிக்கும் விதமாக புதிய அரசியல் மாற்றத்தை, மாற்றத்துக்கான இயக்கத்தை, மாற்றத்துக்கான நம்பிக்கையை விதைக்கும் போது அது பி பிராக்டிக்கலாக ஒர்க் ஆகாது, செய்ய முடியாது, பண்ண முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ எங்கள் கட்சி ரொம்ப தெளிவாக வேலை பார்த்துட்டு இருக்கு. எங்கள் கட்சியை நோக்கி விமர்சனம் வைக்கிறவங்களுக்கு புதிய ஒரு பாதையில் பயணிக்கும் போது அந்த பாதை என்றைக்குமே குழப்பமாக தான் இருக்கும். அந்த பாதை நடைமுறைக்கு ஒத்து வராத பாதமாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு பேசலாம், எவ்வளவு தீவிரமாக எவ்வளவு அழகாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற புரிதல் வந்து அப்போ எப்படி யோசிப்பாங்கன்னா, ஓகே கண்டிப்பாக இப்போ என்னப்பா ஜெயிச்சிட்டார் விஜய் அப்படின்னு சொல்லி அப்படியே மாற்றி பேசுவாங்க. இப்போ நான் பேசின அத்தனையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக பேசுவாங்க. கரெக்டாக பூத்து கமிட்டி மாநாடை நடத்தினார், அதனால் இதை செஞ்சார், இதனால் அதை செஞ்சார், அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி கிடைச்சதுன்னு சொல்லி இதே இந்த அரசியல் விமர்சகர் வாய் வந்து அப்போ பேசும். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து மிக முக்கியமான பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.